வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கலவை பேரூராட்சியில் ஸ்ரீ அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கலவை பேரூராட்சி எல்லையில் கலவை பேரூராட்சி செயலாளர் கலா சதீஷ் அவர்கள், ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் அவர்கள் சால்வை அணிவித்து எஸ் எம் சுகுமார் அவர்களை வரவேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கை மேல தாளத்துடன் அவரை சிறப்பாக கோயில் வரை அழைத்துச் சென்று வந்து கோவில் நிர்வாகத்தின் சார்பாக எஸ் எம் சுகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து, மலர் மாலை அணிவித்து, கலசம் கொடுத்து அவரை சிறப்பாக வரவேற்றார்கள். கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து முடித்து சிறிது நேரம் பக்தர் பக்தர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர்ந்த உடனேயே தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்று பக்தர்கள் மத்தியில் பேசினார். அப்பொழுது பக்தர்கள் ஆரவாரத்துடன் அவரை கைத்தட்டி பாராட்டினார்கள். பக்தி செய்திக்காக கலவை பேரூராட்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.